நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு ஒரு ரூபாய் பழைய ஓல்டு நாணயத்தில் இருக்கக்கூடிய எரர் பற்றி பார்க்க போகிறாங்க. இந்த எரரில் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டும் வச்சுருக்கிறேன், வீடியோ கடைசியில் சொல்கிறேங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா எப்போ அடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் அடிக்கப்பட்டதுங்க. நீ மெட்டல்னு பார்த்தா காப்பர் நிக்கலு, வெயிட் வந்து ஆறு கிராமு, சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லிமீட்ரு, ஷேப்பு வந்து வட்ட வடிவத்துக்குள்ளே எட்டு முனை வடிவம் கொண்ட டயாமீட்ருங்க. சரிங்களா? இதில் என்ன எரர் பார்க்க போகிறோன்னு பார்க்கலாமா? ஒவ்வொன்றா பார்த்துருவோம். இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கல்கத்தா மின்ட்டில் அடிக்கப்பட்டதுங்க. இதில் என் இதில் என்ன எரர் பார்க்குறோம்னா, அந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே சத்தியமேவ ஜெயந்தேன்னு இருக்குது, அதுக்கு கீழே ஒன்று இருக்குது, அதுக்கு கீழே ருப்பி சிம்ப ருப்பின்னு இங்கிலீஷில் இருக்குது. ரெண்டு பக்கமும் சோள கதிர்களை உரித்து வச்ச மாதிரி இருக்குது. அதை நல்லா நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன எரர் இருக்குதுன்னு தெரியும். நான் ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் அதை உத்து பார்க்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்களேன், இந்த சோளக்கதிர் சோளக்கதிர்களுக்கு மேலே அப்படியே அந்த நாணயம் ஃபுல்லாகவும் ஏதோ ஒரு மழைச்சாரல் விழுற மாதிரி மேலிருந்து கீ கீழே அப்படியே கோடு கோடாக கிழிச்சி விட்ட மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கிராக் எரர்லேயே ஹெவி கிராக் எரருங்க. இதுவே இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக விழுந்து விழுந்திருந்தால் இதனுடைய விலையே வேறு. சரிங்களா? இதுக்கு பின்பக்கமும் இருக்குது பாருங்களேன், அந்த கோடுகள் பின்பக்கமும் இருக்குது பாருங்களேன். இதை நான் அந்த ரப்பர் வச்சு சுரண்டி எடுத்துட்டதுனால உங்களுக்கு இதில் சரியாக தெரியல. பாருங்கள், அந்த நடுவில் அசோக சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோல்லேருந்து அப்படியே அந்த தலை தோல் அதுக்கு மேலே அப்படியே அந்த புள்ளி புள்ளியாக ரவுண்டு கட்டின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வட்டம், அதுலேருந்து அப்படியே கீழே இறங்குது பாருங்கள். அப்படியே கத்தியில் கோடு போட்டு கிழிச்ச மாதிரியே இறங்குது பார்த்தீங்களா. இதாங்க அந்த எரர். இது வந்து செக்யூரிட்டி எட்ஜில் அடிச்சிருக்க வேண்டியது, ரீடட் எட்ஜில் இருக்குது இந்த காயினு. அதனால் அதுவும் ஒரு எரர் இதுக்கு. இந்த எரர்னு பார்த்தீங்கன்னா இந்த எரர் நாணயங்களையெல்லாம் இது வரைக்கும் நான் விலை பேசினதில்லை. நான் என் கையில் கிடைக்கிறதெல்லாம் இப்படி கண்டுபிடிச்சி எடுத்து வைக்கிறேனே ஒழிய இன்னும் நான் இந்த நாணயங்களை விற்றதும் இல்லை, வாங்கினதும் இல்லைங்க. ஆனால் வாங்கிக்கிறேன்னு பல தடவை சொல்லியிருக்கேன், இன்னும் யாருக்கிட்டேயும் நான் வாங்கலை. சாரி, ஒரு நண்பர், சிவகாசி நண்பர் மட்டும்தான் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். சில இந்த மாதிரியான எரர் நாணயங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆனால் இதில் இது வந்து அவர் கொடுத்தது இல்லை, இது நான் ஏற்கனவே சேமிப்பில் இருந்த என்னுடைய நாணயம் இது. இதுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நான் விற்க போகிறதில்ல, இருந்தாலும் அப்படி நான் விற்றேன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நாணயங்கள் கையில் கிடச்சி விற்க நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வந்து ரீடட் எட்ஜோவில் இந்த மாதிரியான கிராக்கரோட இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் தாராளமாக ஆயிரம் ரூபாய்க்கு விலை சொல்லலாங்க. சரிங்களா? இதில் வந்து டை வெரைட்டி, லயன் வெரைட்டி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. லயன் வெரைட்டி காயின் இருக்குது ஒரு ரெண்டு செட்டு, அதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். சரிங்களா? இதனுடைய விலை ஆயிரம் ரூபாய்ங்க. நான் வ வச்சுருக்கிறேன், ஆனால் தரமாட்டேன். சரிங்களா? சரிங்க, நாம் அடுத்த நாணயத்தை பார்ப்போம். அதில் தான் உங்களுக்கு வச்ச ட்விஸ்ட் இருக்குது, பார்ப்போம் வாங்க. இந்த நாணயத்தை நல்லா உத்து பாருங்களேன். இதுவும் அதே மாதிரியான அதே வருஷத்தில் அடிக்கப்பட்ட, ஆனால் மும்பை மின்ட்டில் அடிக்கப்பட்ட நாணயங்க. அதுக்குரிய எல்லா அம்சங்களும் இதுக்கு இருக்குது. அதனால் அதுக்கு தனியாக ஒரு இது வேண்டாம். ஆனால் நீங்கள் அடையாளங்களை பார்க்கணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றுக்கு மேலே சத்தியமேவ ஜெயந்தே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கும் கீழே அந்த ஒன்று டினாமினேஷன் நம்பர் இருக்கா? ருப்பீஸ்னு இங்கிலீஷில் இருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு அதை அடித்த வருஷம் இருக்குதா? அதுக்கு கீழே வந்து ரொம்ப சின்னதாக புள்ளி மாதிரி இருக்குது. ஆனால் அது மும்பை மின்ட்டு. மும்பை மின்ட் இருக்குதுங்களா? வைரக்குறியீடு. ரெண்டு பக்கமும் அந்த சோளக்கதிர்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த சோளக்கதிர்களை உத்து பாருங்களேன். அதில் வந்து ஏதோ ஒரு எழுத்து. இது இது மற்ற நாணய சேகரிப்பாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து ஒரு பேக்கேஜ் எரர். அப்படியே நாணயம் அச்சடிக்கும்போது அந்த பிளான் செட்டு ஒரு தரமில்லாததாக இருக்க இருக்கிறதுனால அந்த ஹெவியாக அடிக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் தாங்காமல் பிஞ்சிக்கிட்டு வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு எரர்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய பார்வைக்கு இது வந்து வேறு மாதிரி தெரியுது. உள்ளுக்குள்ளே ஏதோ மூணு நாலு எழுத்துக்கள் இருக்கிற மாதிரியான ஒரு இது. ஆனால் எனக்கு சரியாக தெரியல. என்னுடைய சப்ஸ்கிரைபர் உங்களை நான் உங்களுடைய திறமை எனக்கு நல்லா தெரியும். அதை நல்லா உத்து பாருங்கள். அதில் ஏதாவது எழுத்துக்கள் மாதிரி தெரிஞ்சால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த இந்த எழுத்துக்கள் தான் இதில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இல்லை இதில் எதுவுமே இல்லை, இது வந்து பேக்கேஜ் எரர் தான் அப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். நான் ஏன்னா எனக்கு அந்த கதிர்களுக்குள்ளே அந்த அந்த எரர் மறைஞ்சி கிடக்கிறதுனால என்னால் கண்டுபிடிக்க முடியல என்னன்னு. நீங்கள் இப்போ சொல்லுங்கள். இதை சொல்கிறவங்களுக்கு, இதை க சரியான முறையில் சொல்கிறவங்களுக்கு என்கிட்ட இருக்கிற ஒரு மியூல் நாணய நாணயங்களில் ஒரு செட்டை உங்களுக்கு ஃப்ரீயாக நான் கொடுத்துருவேன். சரிங்களா? என்ன எனக்கு நீங்கள் இந்த உதவியை நீங்கள் க செஞ்சீங்கன்னா இது என்ன எரர் அப்படிங்கிறத உங்களுக்குள்ளே ஒரு போட்டியாகவே இதை நான் அறிவிக்கிறேன். இந்த போட்டியில் வெற்றி அடைகிறவங்க, அதாவது இதை எப்படி நாம் ஒரு இதில் வைக்கும்போது, ஒரு ஆப்ஷனில் வைக்கும்போது இது என்னங்கிற விவரத்தை அவங்க கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க, இது எந்த மாதிரியான எரருங்கிறத. ஆனால் அதவே ச என்னுடைய சப்ஸ்கிரைபரான நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு அது ரொம்ப பெருமையாகவும் ஒரு நல்ல இதாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் இது என்னங்கிற விவரத்தை கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் காத்துட்ருக்குது. அதாவது இது மாதிரியான இது மாதிரியான இல்லை, இந்த ஒரு ரூபாயிலே வந்த மியூல் நாணயங்களில் ஒரு செட்டை உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். சரிங்களா? சரிங்க. நாம் அடுத்து ஒரு எரர் எரர் நாணயமோ அல்லது ரேர் நாணயமோ எது கையில் கிடைக்குதோ அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு வீடியோவோட, நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற நேயர்கள் வந்து சலிச்சிக்காதீங்க. நான் வெளியூரில் இருக்கிறதுனால உங்களை நான் வாட்ஸ்அப் பார்க்க முடியல, உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நான் ஊருக்கு போனால் தான் இந்த வேலையெல்லாம் நடக்கும். இன்னும் நான் பட்டுக்கோட்டையில் தான் இருக்கிறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் வந்த பிற்பாடு உங்களுக்கு எல்லாம் சொல்லிடுறேன். சரிங்களா? சரிங்க. ம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய நான் பாடின சினிமா திரை இசை பாடல்களும் இருக்குது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.